மதிவாணன், நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க. 4 பேர் பேசுனீங்க, பேசுனதையும் கேட்டீங்க. இங்க 4 பேர் பேசுனதுலேருந்தே யாருடைய பரப்புரை வெல்லும்?
இல்லை, இந்த நாடு பார்த்த பிரதமர்லேயே மோசமான ஒரு பிரதமர் யாருன்னா மோடி தான். ஏன்னா ஒரு மனுஷன் 10 வருஷம் ஆட்சி செய்திருக்காரு, 10 வருஷம் கழித்து தேர்தலை சந்திக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுன்னு சொல்லி பேசணும். இன்றைக்கி நீங்கள் தேர்தல் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? 400+ வருவேன் நீங்கள், அதுக்கப்புறம் 370 நீங்கள், அதுக்கப்புறம் 300 நீங்கள், அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? என்டிஏ கூட்டணி ஆட்சின்றீங்க. எங்களுக்கு ஒரு விஷயம்
சொல்லவே இல்லையேங்க, சொல்லலை.
டால்பின் சுதாகர், நீங்கள் பேசும்போது தம்பி ஒரு நிமிஷம் இருங்க வர இருங்க வர இருங்க வர, நான் எவ்வளோ அமைதியாக
நாங்கள் சொல்லாத சொல்லும் போது நாங்கள் சொல்லி மதித்து தானுங்க. நீங்கள் முடிக்கிறது முடிஞ்சிருமே.
அவர் சொல்றாரு.
இருந்தேன். பொறுமை முக்கியம், சரிங்களா?
நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்,
உங்கள் டேர்ன் வரும்போது
நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்?
நான் நேரம் கொடுக்குறேன்,
நாங்கள்
தப்பு எது சரி எதுன்னு சொல்லுங்க.
நேரம் கொடுக்குறேன். இல்லை இல்லை இல்லை, அவருக்கு நேரம் கொடுக்குறேன், நீங்க பேசுங்க.
உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா?
சொல்லு. இல்லை சரி வாங்க, நீங்க விஷயத்துக்கு வாங்க, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
மக்கள்கிட்ட போய் சேரணுன்றது தெரியும். ஆமாம். அடுத்தது வந்து இவர் இப்படி பேசிகிட்டே இருந்துட்டு, நீங்கள் 2014 என்ன சொன்னீங்க? வளர்ச்சி கொடுப்பேன் தானே ஆட்சிக்கு வந்தீங்க. 19ல் புல்வாமா உங்களை காப்பாற்றிடுச்சு. இப்போ 24 எதையுமே சொல்கிறதுக்கு இல்லைன்னா எப்பயுமே பிஜேபிக்கு அது என்ன மதம், முஸ்லீமு, பாகிஸ்தானு, இதை தவிர வேறு எதையுமே பேச மாட்டீங்களா தேர்தலில்? எங்களுக்கு ஒன்றுமே விளங்கவே மாட்டுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, ஆண்டுக்கு 2 பேர் வேலை கொடுப்பேன்னு சொன்னது, விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கொடுப்பேன்னு சொன்னது, எதையாவது ஒன்று நிறைவேற்றுனீங்களா? அன்னைக்கு சொன்னீங்க புல்லட் ட்ரெயின் வர்றேன்னு, இன்னைக்கு அதையே சொல்கிறீங்க திரும்பி. அன்னைக்கு கங்கையை தூய்மைப்படுத்துன்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதையே சொல்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த பசங்களை என்னதான் செஞ்சீங்க? உங்கள் நண்பர்களுக்கு மட்டும் 25 லட்சம் கோடி வாராக்கடன் தள்ளுபடி செய்யணும்.
திமுக நடக்கலைங்க, திமுக ஒன்றும் பண்ணவே இல்லையா?
ராமன், உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன்,
உங்க ஒன்றும் பண்ணலையா சொல்லுங்க.
ராமன் அவர் அதை சொல்றார்,
உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன்.
அப்போ பொய் பொய்யா
அவர் பேசுவார்.
தம்பி அமைதியாக இருந்தல்ல, அமைதியாக கேளுங்க, அமைதியாக கேளு.
சொன்ன அப்படிங்க? பொய் பொய்யா நீங்க ஏங்க, நீங்க ஏங்க பொய் பொய்யா சொல்றீங்க?
இது பொய்யெல்லாம் இல்லை, இது வெளிப்படையாக இருக்கு.
ராமன் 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 அவர் பேசவே இல்லை. ஒரு மணி நேரமா பேசாம உட்கார்ந்திருந்தார்.
ஆர்டிஐல போட்டு பாருங்க. வாரா கடன் நாடாளுமன்றத்தில் 10 லட்சம் கோடி சொன்னீங்க, ஆர்டிஐல போட்டால் 25 லட்சம் கோடி வந்துதான் வரலையா? இதுக்கு எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு. நான் பேசுகிற எதுக்கும் நான் பொறுப்பு. நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்களா? சொல்லுங்க பாப்போம். சும்மா பொது வெளியில் பேசுறதுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ரெண்டாவது, அதாவது பாகிஸ்தானில் இவர் சொல்லிட்டாரு, அவர் இங்கே சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்குறேன்னா, 56 இன்ச்சு மார்பு தானே உங்களுக்கு, நீங்கள் எங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல.
அவர் சொன்னதே நம்ம விவாதத்திலேயே அதையே எடுத்து தான் பேசணுமா?
இல்லை, நான் அதுக்காக சொல்ல வரேன். நேராக போகும்போது போயிட்டு யாருக்குமே சொல்லாமல் நீங்கள் பாருன்னு போய் டீ குடிச்சிட்டு வந்தீங்கல்ல, அது என்ன கணக்கு? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த லிங்க் கொஞ்சம் வெளியில் சொல்கிறீங்களா?
பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வந்தாரு. பர்த்டே பார்ட்டிக்கு
யாரோ ஒருத்தர் ஏதோ பேசினா மட்டும் ராகுல் காந்தி மேலே இவ்வளோ துடிக்கிற பிஜேபி நண்பர்கள் அதுக்கும் சேர்ந்து பதில் சொல்லுங்க. நீங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் கேட்க, இந்த பாருங்க, நீங்கள் பேசும்போது எல்லாத்துக்கும் பதில்
இல்லைங்க சொல்கிறேன்றாங்க.
சரி சொல்றேன், அவர் சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவார்.
சொல்லுங்கன்ற நான் இதை கேட்குறேன். எனக்கு இந்த பிரச்சனை திசை திருப்பி போக வேணாம்னு ஆசைப்படுறேன்.
ம்
எதுக்கு தான் இந்த பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு?
நல்ல விஷயம் தானே போய் நவாஸ் ஷெரீப் பர்த்டே பார்ட்டியில கலந்துட்டு வந்தது.
இல்லை, நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு இன்னைக்கு ராகுல் காந்தி வராரு, ராகுல் காந்தி வந்து ஆள போறாருன்னு பவாத் ஹுசைன் சொன்னதை மட்டும் நீங்கள் திசை திருப்பி திசை மாற்றி பேச தெரியுதில்ல உங்களுக்கு. அப்போ எதிர்கட்சி அவங்களும் பேச தானே செய்வாங்க. உங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டமா? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாட்டில் இருக்கிற பிரதமர் இன்னைக்கு மட்டும் பேசாமல் வாய் முடியணும் மௌனியாக இல்லை. மணிப்பூரை பற்றி பேச சொல்லுங்க, அவரை பேச மாட்டார். ஹரியானா கலவரத்தை பற்றி பேச சொல்லுங்க, பேச மாட்டார்.
இதுக்கு காரணம் யாரு?
உத்தரப்பிரதேஷ்
இதுக்கெல்லாம் காரணம் யாரு
ராமன் அவர் வந்து திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் குறுக்கிட்டு அவர் ஒரு மணி நேரம் அமைதியா தானே உட்காந்துருந்தார்.
ராமன், இந்த பாருங்க, நான் ஒரு மணி நேரம் கம்முன்னு உட்காந்துருக்கேன். நான் வந்து தகவல் மக்களுக்கு போய் சேரணும், இதான் என்னோட நோக்கம், சரிங்களா?
இதோட திரும்ப திரும்ப இல்ல, அதாவது 10 ஆண்டுகள் அப்ப ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்றீங்களா?
விவசாயிகள் போராட்டம் பண்ணா பேச மாட்டார்.
ஒண்ணுமே செய்யாம எப்படி அவங்க மக்களை சந்திப்பாங்க, எதிர்கொள்வாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதனால தானே போய் முஸ்லீம் இந்து, அதனால தானே இந்து முஸ்லீம்னு பேச ஆரம்பிக்கிறீங்க.
அப்படி ஒண்ணுமே செய்யலைன்னா இந்தியாவுடைய வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதனால தானே ஒரு மாடு இருந்தால் ரெண்டு மாடு இருந்தால் உங்ககிட்ட பிரித்து கொடுத்துருவேன்னு பேசுறீங்க.
சார்? இதுக்கு காரணமே நீங்க தானே.
உங்களோட எதிர்கிட்ட கொடுத்து பேசுறீங்கன்னு எல்லாத்தையுமே யார் பண்றா இன்னைக்கு?
ராமன் சொல்றாருல, அவர் தான்
இன்னைக்கு காங்கிரஸோ இல்லை இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க யாரா இதை பற்றி பேசுறாங்களா சொல்லுங்க பாப்போம். நீங்க பிரதமர் தானே, ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லாருக்கும் நீங்க தானே பிரதமர். என்னைக்காவது இந்த நாட்டில் இருக்கிறவங்க சிறுபான்மை மக்களை பற்றி ஒரு மேடையில் பேசியிருப்பீங்களா? 2006 வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்தில் மன்மோகன் சிங் பேசினார்னு இன்னைக்கு துடிக்கிறீங்கல்ல. 2014 போகும்போது அதை பற்றி பேச வேண்டியதானே நீங்க? 19 தேர்தலை சந்திக்கும் போது பேச வேண்டியதானே? இப்போ என்ன 24 உங்களுக்கு திடீர்னு நானே உதயம் தூங்கியிருந்தீங்களா 10 வருஷம்? அப்போ நீங்கள் 10 வருஷம் தூங்கியிருந்தது அடிப்படையில்
ட்ரைலர்ல அதை பேச வேணாம், மெயின் பிக்சர்ல பேசலாமேன்னு பேசுறாரு.
அப்போ 14 மெயின் பிக்சர் இல்லையா, 19 மெயின் பிக்சர் இல்லையா, இப்போதான் மெயின் பிக்சரா? ஏன்னா இப்போதான் நீங்கள் தோத்துருவீங்கன்றது தெரியுதா? அப்போ ஏதோ ஒரு ஜிகினா வேலை வார்த்தையை விட்டு ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சிக்கலான்னு 14 உட்காந்து 19 உட்காந்து முடிச்சிட்டிங்க. இப்போ ஆட்சியை பிடித்து வேற வழி இல்லை, ராமரம் கவுத்து விட்டாரு, வேற என்ன பண்றது? 20க்கு 80க்கு தேர்தல் சொல்லி இந்த நாட்டில் தேர்தல் சந்திச்ச கட்சி எது?
இல்ல, அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் மதத்தோட மட்டுமே நம்ம அணுகிதான் அதை பார்க்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படி பார்த்தோம்னா எல்லா விஷயத்திலையும் மத ரீதியாக மட்டுமே அவர்கள் அணுகுகிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை சகோதரி, நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு ஒரு பிரதமர் முஸ்லீம் இந்துக்கள்னு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு தான் கேட்க. நான் திரும்ப சொல்றேன், இன்னைக்கு அவர் பிரதமர் பதவியில் இருக்கார். பிரதமர் பதவியில் இன்னைக்கு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு அதை பேச வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்குறேன். இந்த தேர்தலில் அப்போ உங்களால் சாதனைகள் சொல்ல முடியலன்றதான் என்னோட நோக்கம். நீங்க ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் பேசுனீங்க, எதையுமே செய்யலை சார்.
இது அவர் 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, அவர் பேச ஆரம்பிச்சு 3 நிமிஷம் தான். நான் உங்களுக்கு பேரை தரேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லி தான் போறீங்க.
அதாவது அதே மாதிரி வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் 22 பெரும் பணக்காரர்கள்கிட்ட 70 கோடி மக்களுடைய செல்வங்கள் எப்படி போய் சேர்ந்தது? அது யார் பொறுப்பு?
பணக்காரர்கிட்டேருந்து வாங்கி நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்றாங்க.
ஆனா ராமன், ஒரு நிமிஷம் கவனம் இருக்க ராமன், சும்மா பொது வெளியில நீங்க இதை பாருங்க,
ராமன் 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 எத்தனை தடவை அவர் கட்சி
தமிழ்நாட்டுடைய ஆட்சி ஒரு குடும்பத்தில் இருக்குது.
அடுத்து ஒரு லைன் பேச விட மாட்டேன்,
ராமன் நீங்க டைவர்ட் பண்ணி
தமிழ்நாட்டுடைய
எந்த விவாதம் மேல நான் பேச விட மாட்டேன்,
டாக்டிக்ஸ் இல்ல நீங்க
8
சரிங்களா?
டைவர்ட் பண்றீங்க, நீங்க
கோடி மக்களுடைய எண்ணம் ஒரு குடும்பத்தில்
நான் அமைதியா இருந்தேன்னா
டைவர்ட் பண்றீங்க ராமன், நீங்க
இருக்குது.
அமைதியா இருக்கணும்.
டைவர்ட் ஷோவை டைவர்ட் பண்றீங்க.
நான் வந்து நான் பேச விட மாட்டேன் அடுத்தது என் மேலே, சரிங்களா?
அவர் ஒரு மணி நேரம் அமைதியா உட்கார்ந்திருந்த ஒரு மனுஷனுக்கான நேரத்தை அவருக்கு கொடுத்துருங்க.
நான் பேச விட மாட்டேன் அடுத்து. இந்த மாதிரி குறுக்கிட்ட பேச வேணாம். ஊழலை பற்றி பேசுகிறாங்க. இந்த பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் தான் தேர்தல் பத்திர ஊழல் நடந்தது. இந்த பிரதமர் வந்ததுக்கு தான் PM Care ஊழல் நடந்தது. இந்த பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரஃபேல் ஊழல் நடந்தது. இந்த பிரதமருடைய ஆட்சியில் தான் வந்து
ரஃபேல் ஊழலை நீங்க 2019 வச்சீங்க. ஆனால் அது எப்படி வந்து இதை எப்படி
உங்க டேன் வரும்போது சொல்லுங்க. அப்ப நீங்க அபத்தமா பேசும்போது நான் வேடிக்கை பார்த்தல.
சார் அவரை ஒவ்வொரு லைனுக்கும் ரெண்டு பேரும் குறுக்கிடுறீங்க.
நீங்க அபத்தமா பேசும்போது எல்லா அதை பாருங்க, இவ்வளவா பேசுறது ஒரு மனுஷன் இவ்வளோ எவ்வளோ எவ்வளோ எழுதி வச்சிருக்கேன் பாருங்களேன், இவ்வளோ பேசி வச்சிருக்காரு.
இல்ல அவரு ஒவ்வொரு வரிக்கும் ரெண்டு பேரும் குறுக்கிடுறீங்க. என்னைய கூட கேள்வி கேட்க விட மாட்டேன்றீங்க. நான் உங்களுக்கு டால்பின் ஸ்ரீதர் சார் நீங்க நோட் பண்ணிக்கங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேணாம், மக்கள் என்ன நினைப்பாங்க? சரிங்களா?
ராமன் நீங்க அமைதியா இருங்க. அவர் பேசுற ஒவ்வொரு லைனுக்கும் நீங்க குறுக்கிடாதீங்க ராமன். இல்ல இப்ப 2019 ரஃபேல் சொல்ல இதே தான் பிரச்சாரத்துல எடுத்துட்டு போனீங்க. எதிர்கட்சிகள் காங்கிரஸ்ல இருந்து எல்லாருமே எடுத்துட்டு போனீங்க. நீதிமன்றத்துல நிரூபிக்கலல்ல.
அதாவது அதுக்கு அஃபிடவிட்டா என்ன சொன்னீங்க? இரண்டு நாடுகளுக்கு ஒப்பந்தத்தை வந்து வெளிப்படையாக பேச முடியாதுன்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு கட்சித்தீவு பற்றி ஏன் பேசுறீங்க? அப்போ அது தப்புனா இது என்ன கணக்கு? அப்போ உங்களுக்கு வேணும்னா பிரான்ஸ் கூட போடுற ஒப்பந்தத்தை பேச மாட்டீங்க, ஸ்ரீலங்கா கூட போடுற ஒப்பந்தத்தை பேசுவீங்களா? ஏங்க இந்த பிரதமர் நான் கேட்குறேன், ஒரு இடத்துல சொல்கிறாரு சொத்து உரிமை வரியை பற்றி பேசுகிறாரு. 1984 இந்திரா காந்தி அம்மா இறக்குறாங்க. இந்த சட்டம் வர்றது 1985 மார்ச் 16 தான் வருது. ஒரு
ம் ம்
அதாவது 85 முன்னாடி வருமா, 84 முன்னாடி வருமா?
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
85 தானே பின்னாடி வரும். 85ல தானே நடைமுறையே வருது. அவங்க 84லேயே இறந்துட்டாங்க. பிரதமரோட வேலை, பிஜேபி நம்மளோட வேலை என்னன்னா பொய் பொய்யா பேசணும். உண்மையை பேசுனாங்கன்னு வச்சிங்களா அந்த கூட்டத்திலே அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் தெரியும். எதையாவது ஒன்று சொல்லி மக்களை பிளவுபடுத்தி எந்தெந்த வழியிலலாம் ஏமாற்ற முடியுமோ அதை மட்டும்தான் செய்கிறாங்க. ஏன்னா கடைசியா ஒரே இதை பாருங்க, நீங்க பேசணும் தான் நான் திரும்பி சொல்றேன்.
இல்ல நீங்க எல்லாத்துக்கும் ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்காதீங்கன்னு சொல்றேன், நீங்க கொடுக்கணும்.
அதாவது அதான் அவங்களால வந்து ஜீர்ணிக்க முடியாது.
இல்ல இப்ப அப்புறம் ராகுல் காந்தி தன்னுடைய பரப்புரையில சொல்கிறார் எல்லா விஷயத்தையும் பிரதமர் இதை செஞ்சுட்டார் அதை செஞ்சுட்டாருன்னு சொல்லும் பொழுது அவரும் அதான் ராமசுப்ரமணியம் சார் ஆரம்பிக்கும் போதே சொன்னார், தேர்தல் பரப்புரையில ரெண்டு பக்கமும் அட்டாக்கிங் மோடுல தான் போவாங்க அப்படின்றத அவர் சொன்னார். எல்லா எலெக்ஷனுமே அப்படித்தானே. அவங்க அவர் கூட கேட்டார், டால்பின் கூட, இங்க ஜனநாயகமே இல்லை, இங்க வந்து ஆடு மாடை வெட்டிடுவோம், இப்படியெல்லாம் நாங்க எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா, எங்களுடைய வாக்குறுதிகள்ல நாங்க எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஆனால் நீங்கள் அந்த பரப்புரையை கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, அப்ப அவங்க அதுக்கு கவுண்டர் வைக்க தானே செய்வாங்க.
இந்த மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்காக அடித்து கொன்னாங்கல்ல, அது யாரோட ஆட்சியில் நடந்தது? எப்போ யார் இருந்தா பிரதமரா? நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை தானே சொல்கிறோம். நாங்கள் எங்கே புதுசாக வந்து சொல்கிறோம்? நினைவுபடுத்துகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா மக்கள்கிட்ட பிளவுவாத அரசியல் செய்கிறீங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா வெள்ளைக்காரன் செஞ்சதை விட மோசமான ஆட்சி மோடியோட ஆட்சி.
டால்பின் ராமன் நீங்க எல்லாத்துக்கும் தலையிட்டுட்டே இருக்காதீங்க.
நான் திரும்பவும் சொல்கிறேன், இல்லை எனக்கு இல்லை, அதாவது நீங்கள்
அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. டால்பின் நீங்க வந்து அவர் பேச விடக்கூடாதுன்றக்காக டாக்டிஸ் பண்றீங்க.
ஒரு தேர்தல் அறிக்கையை பற்றி விவாதம் பண்ணுறாரு.
முடிச்சிருங்க மதிவாணன்.
கார்கே என்ன கேட்குறாரு? எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நாங்கள் விளக்கம் கொடுக்குறோன்னு கேட்குறாரு. அதை பற்றி ராகுல் காந்தியே தெளிவாக சொல்கிறாரு. 16 லட்சம் கோடியை வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க, இந்த 16 லட்சம் கோடி வந்து இருந்தால் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டேட்டா ஒன்று கொடுக்குறாரு. 16 கோடி இளைஞர்களுக்கு 1 லட்சம் சம்பளத்தோட வேலை கொடுக்கலாம். அதே மாதிரி 16 கோடி பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் உதவித்தொகை வழங்கலாம். அதே மாதிரி இந்திய இராணுவத்துக்கான பட்ஜெட்டு 3 வருஷத்துக்கான பட்ஜெட் போடலாம். அதே மாதிரி 10 கோடி விவசாயிகள் குடும்பங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யலான்னு ஒரு டேட்டாஸ் கொடுக்குறாரு. பிரதமர் இதை பற்றி பேசணுமா இல்லையா? முடியும் முடியாதுன்னு அதை பற்றி எந்த ஒரு பொது மேடையில் இந்த பிரதமராக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷா இருந்தாலும், எந்த பிஜேபி நண்பர்களாக இருந்தாலும் சரி, இது சாத்தியம் இல்லை, அதுதானே பேசணும்.
கேட்போம். டால்பின் சொல்றேன்னாரு, முதைய சொல்றேன்னாரு. சொல்லுங்க டால்பின்.
நீங்கள் அதை பற்றி பேசுறதே இல்லையே. வேலை உறுதி திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், கட்டாய கல்வி திட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், இதெல்லாம் வந்து ஃபார் உதாரணம் 10 வருஷத்தில் மன்மோகன் சிங் ஆட்சியில் கொண்டு வந்ததுக்கு. இவர் வந்து பேசுகிறாரு காங்கிரஸோட சாதனையை பற்றி. இவங்க வந்து சொன்ன 60 நதிகளை இணைப்புன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை சொன்னார் மோடி அவர்கள். எல்லாம் இது இணைச்சிட்டாரான்னு தெரியல, அது அவர் தான் பதில் சொல்லணும். இல்லைன்னா அடுத்த நாள் இன்னொரு நாள் டிபேட் வச்சிங்கன்னா அன்றைக்கி டால்ஃபின் சுதார் சொன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த அம்பேத்கரை பற்றி பேசுகிறது, அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுகிறது, அந்த கமிஷன் ஏன் வேலை செய்யலை, இந்த கமிஷன் 10 வருஷம் ஆட்சி உங்ககிட்ட தான் இருந்தது, நாடு உங்ககிட்ட தான் இருந்தது, ஃபுல் மெஜாரிட்டி உங்ககிட்ட தான் இருந்தது. தேவையில்லாத சட்டத்தெல்லாம் 143 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நிறைவேற்றுனீங்களா? அப்போல்லாம் தெரியலையா இதெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு என்ன திடீர்னு இன்னைக்கு காலையில் உங்களுக்கு ஞான உதவி வந்திருக்கு? எங்களுக்கு ஒன்றுமே போல. இந்த கும்பகர்ணன் கூட சீக்கிரமாக எழுந்துருவார் பொழுது, இவங்க இன்னும் எழுந்துக்காமே இருக்கிறாங்க 10 வருஷம் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா. அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது, வாக்கு சங்க அரசியலை பற்றி பேசுகிறாங்க. இன்றைக்கி வாக்கு வங்கி அரசியலை நாங்கள் பண்ணுறோமா நீங்கள் பண்ணுறீங்களா? 20 80 தொழில் பிரிக்கிறது நாங்களா நீங்களா? அப்போ உங்கள் ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது, சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இடஒதுக்கீடை குழி தோண்டி புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நன்றி நன்றி
ஏற்கனவே 1990 மண்டல் கமிஷனுக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும்.
நன்றி
மண்டல் கமண்டல்ன்ற பிரச்சனையை உருவாக்கி ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்த இது பண்ணி அரசியல் பண்ணீங்க. இந்த நாட்டு மக்கள் எதையுமே மறக்கலை.
நன்றி நன்றி நன்றி
தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இனி வர நாட்களையாவது ஐயா மோடி அவர்கள் தயவு செஞ்சு 10 வருஷம் செஞ்ச சாதனைகளை சொன்னால் நல்லா இருக்கும்.
நன்றி.